மூன்று முடிச்சு சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த அர்ச்சனாவோட கனவு பலிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அர்ச்சனா என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த ஆல்பத்தை பார்த்துட்டு சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி சூர்யாவை வெறுப்பேற்றுறாங்க. ஸோ நீ வந்து தெரியாமல் வந்து நந்தினி கழுத்தை தாலி கட்டிட்ட, நீ இன்னும் என்ன தான் லவ் பண்ணுறேன்னு தெரியும், ஸோ நாம் வந்து சீக்கிரம் ஒன்றா சேரலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசவும் சூர்யாவுக்கு கோவம் வந்துடுது. ஸோ அது இல்லை அப்படின்றத இந்த அர்ச்சனாவுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நம்ம சூர்யா வந்து ஒரு பிளான் பண்ணுறாரு. ஸோ இன்றைக்கி நம்ம நிதானத்தில் நந்தினி கழுத்தில் மாலையை போட்டு நந்தினியை வந்து மனைவியை ஏற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி தான் இப்போது விஜய் மூலமாக நந்தினியை கோயிலுக்கு வர வைக்கிறாரு. வர வச்சு இப்போ இவங்க மாலையை மாற்றிக்கிறாங்க. இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இது எதுவுமே நந்தினிக்கு தெரியாது. நந்தினியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து விஜய்க்கு கல்யாண நாள், அதுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ கோவிலில் இப்போ பூஜைலாம் முடியுது. சூர்யா வந்து இதே மாலைங்கழுத்தோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல நந்தினி சொல்கிறாங்க. இப்படியே போனால் வீட்டில் பிரச்சனை வரும், ஸோ அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு அந்த மாலையை கட்டிட்டு தான் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா தான் தெரியுது இன்றைக்கி விஜயோட கல்யாண நாள் இல்லை அப்படின்ற விஷயம் அப்போ தான் தெரிய வருது. அதுக்கப்புறமா தான் இது எல்லாமே சூர்யாவோட பிளான் அப்படின்றதும் நந்தினிக்கு தெரிய வருது. ஆனால் சூர்யா இதெல்லாம் ஏன் பண்ணியிருப்பாரு அப்படின்னா அர்ச்சனாவுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான். ஆனால் இந்த அர்ச்சனா நான் சூர்யாவை அடைஞ்சே திருவன்னு இருக்காங்க. இந்த பக்கம் நந்தினி இந்த வீட்டை விட்டு போனால் போதுன்னு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத.